வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற பன்னிரெண்டு ராசிக்கு லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை நம்ம என்னங்கிறத பார்க்க போகிறோம். இது நம்ம இடது கை இடது உள்ளங்கையில் எழுதிக்கலாம். எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது விஷயம், ஒரு ஒயிட் பேப்பரில் க்ரீன் கலரில் எழுதி உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். பாக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் சரவண பவாய நமக. இப்போ நம்ம மேச ராசிக்குண்டான நம்பரை பார்க்குறோம். ரெண்டு ஒன்று ஆறு ஏழு. இந்த நம்பரை வந்து இப்படி தான் நீங்கள் வந்து உச்சாடனம் பண்ணுறதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணணும், எழுதுறதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணணும், சொல்கிறதா இருந்தாலும் இப்படி தான் சொல்லணும். அடுத்தது ரிஷப ராசி எட்டு ஆறு மூணு ஒன்று. அடுத்தது மிதுன ராசி நாலு ஆறு ரெண்டு ஏழு. அடுத்தது கடகராசி ரெண்டு ஆறு ஏழு மூணு. அடுத்தது சிம்ம ராசி ஏழு ரெண்டு மூணு ஜீரோ. அடுத்தது கன்னிராசி எட்டு ஒன்பது பதினாலு சாரி எட்டு ஒன்பது ஒன்று நாலு. அடுத்தது துலாம் ராசி ரெண்டு சாரி ஏழு ரெண்டு நாலு ஜீரோ. அடுத்தது விருச்சிக ராசி ஜீரோ ஏழு ஏழு மூணு. அடுத்தது தனுசு ராசி எட்டு ஒன்று அஞ்சு நாலு. அடுத்தது மகர ராசி ஒன்பது மூணு ஆறு ஐந்து. அடுத்தது கும்பராசி இரண்டு ஒன்று ஆறு ஜீரோ. அடுத்தது மீனராசி ஏழு எட்டு நாலு மூணு. இந்த நம்பர்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்று லக்னத்தை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை ராசியை ஃபாலோ பண்ணுங்கள். நூறு சதவீதம் வெற்றி வேணும் அப்படின்னா நம்ம என்ன லக்னம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த லக்னம் வழியாக தான் நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து இந்த கொடுத்துருக்க நம்பர் வந்து லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே ராசி ஒரே லக்னமாக இருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத மொதல் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த எழுத்துக்களை தினமும் உச்சரிக்கணும். நீங்கள் ஒரு இருபத்தோரு முறை காலையில் அலுவலகத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இருபத்தோரு முறை உச்சரிக்கணும். நீங்கள் நான் ஒரு வெள்ளை பேப்பரில் க்ரீன் கலர் எண்ணில் எழுதி உங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கிட்டு உங்கள் டேபிள்லேயும் வச்சுக்கோங்க. எப்பயுமே இந்த நம்பரை நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பண வரவு கண்டிப்பாக வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியுது அப்படின்னா இன்னும் நிறைய தகவல்கள் கொடுக்க நான் வந்து ரெடியாக இருக்கேன். நம்ம எல்லாத்தையும் வழி நடத்துகிறது நவ கிரகங்களே. அந்த நவ கிரகங்களுக்கு பயந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் மிகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து முடிக்கிறேன். இதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.